நீதிமொழிகள் முப்பதாவது அதிகாரம் யாக்கேயின் குமாரனாகிய ஆகோர் என்னும் புருஷன் ஈத்தியேலுக்கு வசனித்து ஈத்தியேலுக்கும் ஊகாலுக்கும் உரைத்த உபதேச வாக்கியங்களாவன மனுஷர் எல்லாரிலும் நான் மூடன் மனுஷருக்கேற்ற புத்தி எனக்கு இல்லை நான் ஞானத்தை கற்கவும் இல்லை பரிசுத்தரின் அறிவை அறிந்து கொள்ளவும் இல்லை வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார் காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்கினவர் யார் தண்ணீர்களை வஸ்திரத்திலே கட்டினவர் யார் பூமியின் எல்லைகளை எல்லாம் ஸ்தாபித்தவர் யார் அவருடைய நாமம் என்ன அவர் குமாரனுடைய நாமம் என்ன அதை அறிவாயோ தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள் தம்மை அண்டிக்கொள்ளுகிறவர்களுக்கு கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர் அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார் நீ பொய்ய நாவாய் இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன் நான் மறிக்கும் பரியந்தம் அவைகளை எனக்கு மறுக்காமல் தாரும் மாயையையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும் தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக நான் பரிபூரணம் அடைகிறதினால் மறுதளித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும் தரித்திரப்படுகிறதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித் தருளும் எஜமானிடத்தில் அவனுடைய வேலைக்காரன் மேல் குற்றம் சுமத்தாதே அவன் உன்னை சபிப்பான் நீ குற்றவாளியாக காணப்படுவாய் தங்கள் தகப்பனை சபித்தும் தங்கள் தாயை ஆசீர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் உண்டு தாங்கள் அழுக்கற கழுவப்படாமலிருந்தும் தங்கள் பார்வைக்கு சுத்தமாய் தோன்றுகிற சந்ததியாரும் உண்டு வேறொரு சந்ததியாரும் உண்டு அவர்கள் கண்கள் எத்தனை மேட்டிமையும் அவர்கள் இமைகள் எத்தனை நெறிப்புமானவைகள் தேசத்தில் சிறுமையானவர்களையும் மனுஷரில் எளிமையானவர்களையும் பட்சிப்பதற்கு கட்கங்களை யொத்த பற்களையும் கத்திகளை யொத்த கடவாய் பற்களையும் உடைய சந்ததியாரும் உண்டு தா தா என்கிற இரண்டு குமாரத்திகள் அட்டைக்கு உண்டு திருப்தியடையாத மூன்று உண்டு போதும் என்று சொல்லாத நான்கும் உண்டு அவையாவன பாதாளமும் மலட்டு கர்ப்பமும் தண்ணீரால் திருப்தியடையாத நிலமும் போதும் என்று சொல்லாத அக்கினியுமே தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும் கழுகின் குஞ்சுகள் தின்னும் எனக்கு மிகவும் ஆச்சரியமானவைகள் மூன்றுண்டு என் புத்தி கெட்டாதவைகள் நான்கும் உண்டு அவை ஆகாயத்தில் கழுகினுடைய வழியும் கண்மலையின் மேல் பாம்பினுடைய வழியும் நடுக்கடலில் கப்பலினுடைய வழியும் ஒரு கண்ணிகையை நாடிய மனுஷனுடைய வழியுமே அப்படியே விபச்சார ஸ்திரீயினுடைய வழியும் இருக்கிறது அவள் தின்று தன் வாயை துடைத்து நான் ஒரு பாவம் செய்யவில்லை என்பாள் மூன்று நிமித்தம் பூமி சஞ்சலப்படுகிறது நான்கையும் அது தாங்க மாட்டாது அரசாளுகிற அடிமை நிமித்தமும் போஜனத்தால் திருப்தியான மூடணி நிமித்தமும் பகைக்கப்பட்டவளாயிருந்தும் புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்ட ஸ்திரீயின் நிமித்தமும் தன் நாச்சியாருக்கு பதிலாக இல்லாளாகும் அடிமை பெண்ணின் நிமித்தமுமே பூமியில் சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் நான்குண்டு அற்பமான ஜந்து கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பும் தங்கள் வீட்டை கண்மலையிலே தோண்டி வைக்கும் குழிமுசல்களும் ராஜா இல்லாதிருந்தும் பவுன்ஸ் பவுன்ஸாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகளும் தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனைகளில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே வினோதமாய் அடிவைத்து நடக்கிறவைகள் மூன்றுண்டு வினோத நடையுள்ளவைகள் நாலும் உண்டு அவை மிருகங்களில் சௌரியமானதும் ஒன்றுக்கும் பின்னடையாததுமாகிய சிங்கமும் போர்குதிரையும் வெள்ளாட்டுக்கடாவும் ஒருவரும் எதிர்க்க கூடாத ராஜாவுமே நீ மேட்டுமையானதினால் பைத்தியமாய் நடந்து துர்ச்சிந்தனையுள்ளவனாயிருந்தாயானால் கையினால் வாயை மூடு பாலை கடைதல் வெண்ணையைப் பிறப்பிக்கும் மூக்கை பிசைதல் ரத்தத்தை பிறப்பிக்கும் அப்படியே கோபத்தை கிண்டுவிடுதல் சண்டையை பிறப்பிக்கும் ஆமேன்